தமிழ் பேசும் அனைத்து உள்ளங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. எங்கள் இந்தியாவில் எங்கள் தமிழ்நாடு சிறந்த மாநிலம் என்பதிலும் நாங்கள் தமிழ்நாட்டில் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் எங்கள் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் Thiruvanamalai மாவட்டம் வந்தவாசி தாலுக்காங்க. ஜெப்டி காரணி ஊராட்சியில் சைட்டு அமைஞ்சிருக்குது. சைட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டு ஏக்கர் ஐம்பது சென்ட்டுங்க. ஊரை ஒட்டி தான் சைட்டு இருக்குது. வீடு பாருங்கள், சைட்டுக்கு ஆப்போசிட்டில் வந்து வீடுங்கள்லாம் இருக்குது. ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஜல்லி ரோடு தான் இது. ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு தரமான சைட்டு. இது ஒரு புஞ்சை இடங்க. இது ரெண்டு ஏக்கர் ஐம்பது சென்ட்டு. ஒரு சென்டின் விலை இருபத்தஞ்சாயிரம் ரூபா சொல்கிறாங்க. விலை விவரங்களை ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. இது ஒரு அருமையான சைட்டு. ஊருக்கு அருகாமையில் தான் இருக்குது. புஞ்சை இடங்க. ஒரு ஆர்கானிக் விவசாயம் செய்வதற்கும் தரமான சைட்டுங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. இடம் வந்து ஸ்கொயராக தாங்க இருக்குது, பெண்டு கிண்டு கிடையாது. இந்த சைட்டை ஒட்டி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து விவசாயம் தான் பண்ணிகிட்ருக்காங்க. ரெண்டு ஏக்கர் ஐம்பது சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை இருபத்தஞ்சாயிரங்க. இது இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. இதில் வந்து ஒரு ஷெட்டு ஒன்று இருக்குது, ஒரு கிணறு இருக்குது, ஃப்ரீ பி சர்வீஸ் இருக்குதுங்க. இந்த கிணறு காட்டுறேன் பாருங்க. இதாங்க கிணறு. இது ஒரு அருமையான கிணறு, வத்தாத கிணறு. இங்கே பாருங்கள், தண்ணி பிரச்சனை கிடையாது. இந்த ஒரு கிணறு தான் இந்த ரெண்டரை ஏக்கருக்கு சப்ளை பண்ணுதுங்க. ஃப்ரீ சர்வீஸ் இருக்குதுங்க. அருமையான சைட்டு. ரெண்டு ஏக்கர் ஐம்பது சென்ட்டு. மிஸ் பண்ணுறாதீங்க. ஒரு ஆர்கானிக் விவசாயம் செய்வதற்கு தரமான சைட்டுங்க. நம்ம சைட்லேருந்து வந்தவாசி ஒரு பதினைந்து கிலோமீட்டர் வரும். திண்டிவனம் ஒரு முப்பத்தைந்து கிலோமீட்டர் வருங்க. பாண்டிச்சேரி உங்களுக்கு ஒரு அறுபத்தைந்து கிலோமீட்டர் வரும். சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு ஒரு நூற்றி பத்து கிலோமீட்டர் வருங்க. Kanchipuram வந்து உங்களுக்கு ஐம்பது கிலோமீட்டர் வரும். Chengalpattu ஐம்பது கிலோமீட்டர் வரும். மிஸ் பண்ணுறாதீங்க. இது ஒரு புஞ்சை இடங்க. அந்த ஜல்லி ரோடு ஃப்ரண்டேஜ் நமக்கு வந்து ஒரு இரநூத்தம்பது அடி வரும். ஒரு விவசாய பயன்பாட்டுக்கு தரமான சைட்டு. ரெண்டு ஏக்கர் ஐம்பது சென்ட்டு. ஒரு சென்டின் விலை இருபத்தாறாயிரம் ரூபாங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா பேசிக்கலாம். உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் நாங்கள் விற்று தரோம். இது ஒரு புஞ்சை இடங்க. நம்ம வியாபாரம்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேர்முக வியாபாரம் தான். இடம் வந்து பாருங்கள், பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வளர்க தமிழ்நாடு, வாழ்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.